தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாவது வழக்கை சந்திக்கிறாரா மேனகா நவநீதன்? என்ன நடக்கிறது ஈரோட்டில் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது சார்பாக பல கட்சிகள் இறங்கி நிறைய பிரச்சாரம் செய்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களை வந்து ஒரு ஆடு மாடுகள் போல் ஏற்றி கொண்டு போவது, அது மட்டும் இல்லாமல் ஒரு மண்டபத்தில் பூட்டி அடைப்பதுங்கிற மாதிரி அவர்களுக்கு வந்து கொலுசு கொடுப்பது, அப்புறம் குக்கர் கொடுப்பது, அப்புறம் பணம் கொடுப்பது, உணவு கொடுப்பது அப்படிங்கிற மிக மட்டமான வேலைகளை பலதும் வந்து பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகள் செய்து வந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறது கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை எதுவுமே செய்யாமல் மக்களிடம் வந்து கொள்கை மட்டும் செலுத்தி உங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோங்கிற விஷயங்களை மட்டும் விளக்கி அதன் மூலயமா அவர்களுடைய வாக்குகளை பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மேனகா நவநீதன் அவர்கள் மீது இரண்டாவது வழக்கை பதிவு செய்திருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய பறக்கும் படையினர். இது எந்த மாதிரியான போக்குன்னு தெரியல. முதல்ல அது என்ன நிகழ்வுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துருவோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மீது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் வரும் 27ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறப் போகிறது என்று அனைவருக்கும் அறிந்தது. இந்த தேர்தலில் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் சார்பில் EVKS Elangovan, அதிமுகவோட சார்பில் தென்னரசு, தேமுதிக சார்பில் ஆனந்தன், நாம் தமிழர் கட்சி சார்பில் மேனகா நவநீதன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். தொகுதியின் இறுதிக்கட்ட பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. இதனையொட்டி கட்சிகள் பரஸ்பரம் ஒருவர் மீது மற்றொருவர் புகாரும் குற்றச்சாட்டும் சொல்லி வருகிறாங்க. இந்த நிலையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளராக போட்டியிடும் மேனகா நவநீதன் மீது இரண்டாவதாக ஒரு வழக்கு பதிவாயிருக்கு. மனு தாக்கலின் போதே அனுமதி பெறாமல் ஊர்வலமாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரிவு அலுவலர்கள் புகார் படி போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது வந்து அவங்களுடைய அந்த முதல் எடுத்த உடனே எடுத்துகிட்டு வந்து மனு தாக்கல் பண்ணும்போதே இந்த பிரச்சனையை உண்டாக்கிட்டாங்க. இருந்தாலும் கூட நம்ம தொடர்ந்து நம்மளுடைய கள வேலைகளை செய்து கொண்டிருந்தோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இறுதிக்கட்ட பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் சூழலில் நேற்று முன்தினம் மதியம் மரப்பாலம் பகுதியில் மேனகா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் சென்றுகிட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை இழிவாக சீமான் பேசினாரு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை எழுப்புச்சு. இதனால் இரு தரப்பினரும் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதமே ஏற்பட்டதுங்க. இதனால் தங்கள் பகுதியில் ஓட்டு சேகரிக்கவே கூடாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை தடுத்து நிறுத்தி அவங்க அனுப்பி வச்சாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனாலும் அதே பகுதியில் வேறு வீதியாக சென்று நாம் தமிழர் கட்சியினர் நோட்டீஸ் விநியோகித்து ஓட்டு சேகரித்தாங்க. இதற்கு முறையான அனுமதி அவங்க பெறலை அப்படின்னும் பறக்கும் படையினர் வந்து பார்த்திங்கன்னா புகார் அளிச்சிருக்காங்க. ஸோ இதன்படி வந்து பார்த்திங்கன்னா அக்கா மேனகா மீது 24 பேர் மீது சூரம்பட்டி போலீஸாரில் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அக்கா மேனகா நவநீதன் அவர்களுக்கு இரண்டாவது வழக்கும் அவர்களை சுற்றி இருக்க எல்லாரையும் சேர்த்து 24 பேரை பிடிச்சி உள்ளே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரியான போக்குன்னு தெரியல. நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஜனநாயகன்ற பேரில் இவங்க எந்த அளவுக்கு மோசமான ஒரு விஷயத்தை முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஒருவேளை நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்கள் இல்லை அப்படின்னா நமக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காரு. ஒரு வெற்றிக்காக எந்த அளவுக்கு மோசமான நிகழ்வை எல்லாம் இவர்கள் செய்வார்கள் அப்படிங்கிறது இதன் மூலியம் நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, ஒன்றுமே இல்லாத கட்சி, லெட்டர் பேட் கட்சி, வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ ஒரு அவதூறுகளை பரப்பி கேலி கிண்டல்கள் பண்ண எல்லாரும் இப்போ பயப்படுறான் அப்படின்னும் போது ஒரு தனி கெத்து தான் வருது. அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்தோட ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். இவ்வளோ பெரிய கட்சி 70 ஆண்டு காலம் நாங்கள் இருந்து ஆட்சி செய்திருக்கோம்னு சொல்லி பெருமை பீற்றிய அத்தனை திராவிட சொம்புகளும் ஒன்றுமே பண்ண முடியாமல் நேரடியாக நின்று பேசி காசு கொடுத்து கூட்டணி இல்லாமல் நிற்கவே திராணியற்ற ஒருவரை எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் காசும் கொடுக்காமல் மக்களை ஏமாற்றாமல் தன்னோட கருத்தை மட்டும் சொல்லி அதை நான் சரி செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஓட்டு கேட்குற அந்த திராணி இங்கே அண்ணன் seeman அவர்களை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. அக்கா மேனகா நவநீதன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஈரோடு கிழக்கு மக்கள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியாகத்தான் அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக ஏமாற்றி இருப்பார்கள் அப்படிங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு இது ஒரு தெளிவான வாய்ப்பு. சமூக ஊடகங்கள் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் விழிப்பாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்கன்ட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதன் பிறகும் அவர்கள் தான் ஆட்சிக்கு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்களே உங்கள் மண்ணை வாரி மண்டைகளை கொட்டிக்கிறதா தான் அர்த்தம். அதனால் வாக்கு செலுத்தும் முன்னாடி யோசிங்க. ஒரே ஒரு நிமிடம் கரும்பு விவசாய சின்னத்தை நினைத்து பாருங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இலக்கு ஒன்று தான், நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாகி இலக்கை வென்றாவோம் நாம் தமிழர்.